என்னோட கஸ்டமர் என்கிட்ட ஆர்டர் பண்ண கேக்கும் வேணான்னு சொல்லிட்டாங்க, அவங்க பே பண்ண அமௌண்ட்டும் வேணான்னு சொல்லிட்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா 3 நாளைக்கு முன்னாடி ப்ளம் கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சண்டே வரதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ஊரில் ரொம்ப அதிகமாக மழை இருக்கு இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, என்கிட்ட வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணவே இல்லைங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சாட்டர்டேவே நைட்டு வந்து அவங்களுக்கு செஞ்சு வச்சுட்டேன். எப்பயும் போல் காலையில் வந்து கடைக்கு வந்து கிளம்பணும். காலைல போய் கொஞ்ச நேரம் கடை வந்து போட்டோம். நான் மழை அதிகமாக இருந்தனால மறுபடியும் வீட்டுக்கே வந்துட்டோம். அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணல. சண்டே வந்து ஒரு மதியானத்துக்கு மேலே தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க, ஊருக்கு வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அந்த கேக் வந்து நீங்களே வச்சுக்கோங்க சிஸ்டர், அமௌண்ட் எனக்கு எதுவும் பே பண்ண வேணாம், நான் சொல்லாமல் விட்டுட்டு அதுதான் என் மேலே தப்பு இருக்குது, நீங்கள் அந்த கேக் வந்து உங்களோட ஆர்டர்ஸ் யாருனா இருந்தால் கூட கொடுத்துருங்க, பிரச்சனை கிடையாதுன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து ப்ளம் கேக்லேருந்து ப்ரௌனிலேருந்து வீடியோவில் வந்து நான் அதிகமாக காட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்க எனக்கு டைம் வந்து இருக்காதுங்க. அதனால் வந்து எப்போ எப்போ டைம் இருக்கோ அப்போ மட்டும்தான் வந்து நான் வீடியோ எடுப்பேன். அதுக்கப்புறமும் ஃப்ரீயாக இருக்க பார்த்தெல்லாம் வந்து கேக் ஆர்டர் தான் வந்து முடிச்சிட்ருப்போம். ஆனால் ப்ளம் கேக் ஆர்டர்லாம் இருந்துச்சா நான் அப்படியே வந்து கொடுத்துட்டேன். ஒரு 2-3 பேருக்கு மட்டும் வந்து டெலிவரி வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தோம். நம்ம கடையுமே வந்து சரியாக கரெக்டாக 2 வாரம் கிட்ட ஆச்சுங்க கடை போட்டு. கடையில் வந்து வாங்குற கஸ்டமர் இருப்பாங்க, ஆன்லைனில் வாங்குறவங்க ஆன்லைனில் வாங்கிடுவாங்க, கடையில் வாங்குவாங்க இல்லையா பீசஸ் கணக்கு, அவங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டாண்டே வந்து வாங்கிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் எப்போ லீவ் விட்டாலும் கடை போட்டாலும் நீங்கள் கடையிலே வந்து வாங்கிக்கலாம்.